யோசிக்கிறான்ப்பா, யோசிக்கிறான்.
<laughs> யோசிக்கிறேனா? நடந்தது அப்படியே சொல்றதுக்கு நான் எதுக்கு மேன் யோசிக்கணும்?
இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் பழம் ரம்பூட்டான் பழம். இது மலேசியாவின் பூர்வீகத்தை கொண்டது. இது சீசன் இப்போது எங்கும் கிடைக்கும் ஒரு சுவையான ஆரோக்கியமான வெப்ப மண்டல பழம். இதில் பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. ரம்பூட்டான் பழத்தின் நன்மைகள். 1. உயர் அளவில் விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சருமத்தை பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்கிறது. 2. இரும்பு சத்து அயரன் நிறைந்தது. இரத்த சோகையை அனிமியா தடுக்கும். ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவும். 1. நார்ச்சத்து ஃபைபர் அதிகம் ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கிறது. 4. ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை உடலில் உள்ள சுதந்திர மூலக்கூறுகளை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எதிர்த்து முதுமையை தாமதப்படுத்துகிறது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். 5. எலும்பு ஆரோக்கியம் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இருப்பதால் எலும்புகளை வலுப்படுத்துகிறது. 6. நீரிழிவு கட்டுப்பாடு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது. 7. எடை குறைக்க உதவுகிறது. குறைந்த கலோரிகள் மற்றும் அதிக நார்ச்சத்து இருப்பதால் பசியை கட்டுப்படுத்துகிறது. 8. தோல் அண்ட் முடி ஆரோக்கியம் இயற்கையான ஈரப்பதம் வழங்கி முடி மற்றும் தோலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ரம்பூட்டான் பழத்தின் தீமைகள், பக்க விளைவுகள். ரம்பூட்டான் பழம் ஆரோக்கியமானது என்றாலும் சில சூழ்நிலைகளில் சிக்கல்கள் ஏற்படலாம். 1. அதிகமாக சாப்பிட்டால் சர்க்கரை அதிகரிக்கும். ரம்பூட்டான் பழத்தில் இயற்கை சர்க்கரை அதிகம். நீரிழிவு நோயாளிகள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. 2. வயிற்றுப்போக்கு கசக்கல் அதிகமாக சாப்பிட்டால் ஜீரணக் கோளாறு, வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். 3. விதையை சாப்பிடக்கூடாது. விதை நச்சுத்தன்மை கொண்டது. 4. மிதமிஞ்சினால் உடல் எடை கூடும். கலோரி அளவு குறைவாக இருந்தாலும் அதிகமாக சாப்பிட்டால் எடை கூடும். ரம்பூட்டான் எப்படி சாப்பிடுவது? பழத்தை நன்றாக கழுவி சிவப்பு தோலை கையால் கிழித்து உள்ளிருக்கும் வெள்ளை மாமிசத்தை மட்டும் சாப்பிட வேண்டும். விதையை அகற்றிவிட வேண்டும். பழம் பழுத்த நிலையில் மட்டுமே சாப்பிட வேண்டும். அல்லது ஜூஸ், ஜாம், சாலட் போன்றவையாகவும் செய்யலாம். ரம்பூட்டான் 100 கிராம் பழத்தின் ஊட்டச்சத்து சத்து அளவு: கலோரி 68 கீட்டகால், கார்போஹைட்ரேட் 15 ஜி, சர்க்கரை 14 ஜி, புரதம் 0.10 கொழுப்பு 0.2 ஜி, நார்ச்சத்து 0.1 G, vitamin C 2000 mg, 14% தினசரி தேவைக்கான அளவு, இரும்பு அயரன் 0.3 mg, calcium 20 phosphorus 1 mm. ஆரோக்கிய குறிப்புகள் அண்ட் டயட் tips. எடை குறைக்க விரும்பினால் ஒரு நாளில் 3-4 பழங்கள் மட்டுமே மிதமானது. நீரிழிவு நோயாளிகள் ரம்பூட்டான் பழம் சாப்பிட விரும்பினால் மிக குறைவாக வாரத்திற்கு 2-1 பழங்கள் மட்டும். பழுத்த பழம் சாப்பிட வேண்டாம். அது சர்க்கரை அளவை அதிகரிக்கும். குழந்தைகள் சாப்பிடுவதற்கு விட்டமின் சி, இரும்பு நிறைந்ததால் சிறுவர்களுக்கு நல்லது. ஆனால் ஒரு நாளில் 2-1 பழங்கள் போதும். ஜூஸ் சர்க்கரை சேர்க்காமல் சாப்பிடுங்கள். இயற்கையான இனிப்பு போதுமானது. முக்கியமாக ரம்பூட்டான் பழம் குழந்தைகளுக்கு கொடுக்கும் முன் அதன் விதையை நீக்கி கொடுக்க. இது போன்ற தகவல்கள் பிடித்திருந்தால் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
மற்றும் லைக் போட மறந்துடாதீங்க. நன்றி என் உறவுகளே.
இந்த ரம்பூட்டான் பழம் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கொட்டையை நீக்கிட்டு கொடுங்க. அதில் உள்ள விதையை எடுத்துட்டு கொடுங்க. ஏன்னா தொண்டையில் மாட்டிக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பிட தெரியாது, அதனால் எடுத்துட்டு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோவுக்கு என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for watch.